வணக்கம். ஜூன் 17 இன்று வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு மக்களே, உரிமைத்தொகை வாங்காதவர்களுக்கு தமிழக அரசு வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்பு பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகையால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அதனோடு மட்டும் இல்லாமல் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். மகளிர் உரிமைத்தொகை 1000 ரூபாய் வெளியானது. சூப்பர் குட் நியூஸ் மக்களே, ரெடியாக இருங்க. உரிமைத்தொகை வாங்காதவர்களுக்கு தமிழக அரசு அடிதூளான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழகத்தில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது மக்களே. இந்த ஒரு திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி குடும்ப தலைவிகளின் வங்கி கணக்கில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. இந்த ஒரு நிலையில்தான் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. இதில் முன்னாள் அரசு மற்றும் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் புதிதாக திருமணம் ஆனவர்களுக்கும் மற்றும் புதிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஆகியவர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும். அதற்காக நீங்கள் புதிய ரேஷன் அட்டை, திருமணம் செய்யப்பட்ட சான்று, குடும்ப தலைவி பெயர் உள்ள வங்கி கணக்கு, அந்த வங்கி கணக்கு ஆதார் பிளஸ் அந்த பெண்ணின் ஃபோன் எண்ணுடன் இணைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. இதனால தான் ஆதார் கார்டை அனைத்து முக்கியமான ஆவணங்களுடன் இணைத்து வைக்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி உடனுக்குடன் பயனுள்ள தகவல் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நன்றி.